Tiruppur மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை கொசவம்பாளையம் சாலை பிரிவு பகுதியில் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை பத்து புள்ளி ஐந்து சதவிகித தனி இட ஒதுக்கீட்டை தமிழக அரசு வழங்கவில்லை என்று குற்றச்சாட்டு வைத்து அதனை கண்டிக்கும் விதமாக மாவட்ட பொறுப்பாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். மருத்துவர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று தரவு அடிப்படையில் வழங்கலாம் என்று தமிழக அரசிற்கு அறிவுறுத்தியும் கூட இன்னும் அந்த முயற்சியிலே மீண்டும் தமிழக அரசு உடனடியாக இந்த இடஒதுக்கீடை வழங்கிவிட்ட வழங்காவிட்டால் தமிழகம் ஏற்கனவே எண்பத்தி ஏழில் நடைபெற்ற அந்த சாலை மறியல் போராட்டம், அந்த மக்களுடைய எழுச்சி போராட்டம் என்பது இந்திய அரசியல் வரலாற்று மட்டுமல்ல, உலகளவில் நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டம் என்பது அந்த சாலை மறியல் போராட்டம். இருபத்தோரு பேர் உயிரிழந்தார்கள். ஆகவே
போதும் போதும் பொறுத்தது போதும், நாங்கள் இங்கே.